குடிக்கும்னு போடல, என் நெஞ்சில் குடிக்கும்.
வேணாம் வேணாம் வேணாம். ஐயோ சாம,
அவன் வீடியோ பண்றானே சும்மா.
பார்த்துக்க சாம.
ப்ரோ அதெல்லாம் பண்ணாத.
இது இல்லடா பண்ணல.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
என் நெஞ்சில் குடியிருக்கும் அது போடுறோம்ல, அது எண்ணுக்கு வந்து இன்னும் மூணு சொல்லி இன்னும் வருமா, ரெண்டு சொல்லி இன்னும் வருமா?
ஆமாம், என்னடா இப்போ கேட்குற?
இல்லை இல்லை நான் இது ஏதோ மூணு சொல்லி இன்னும் தானே
ரெண்டு சுழி தான் ப்ரோ வரும்.
காட்டுங்க இந்த பேப்பரில். இல்லை நீங்கள் ஸ்டார்டிங்லேயே டிசைன் காட்டும் போதே பார்க்கலையா? அதில் மூணு சொல்லி தானே போட்டிருந்தேன், சொல்லியிருக்கலாம்ல.
இல்லை, அது தமிழில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆச்சுன்னா தப்பாக இருக்கும்ல, அதுவும் டேட்டு வேறு.
நீங்களும் பார்க்கலையாண்ணா?
இங்கே தான் போட்டுக்கிறேன்.
தளபதி இந்த வார்த்தையை சொன்னாலே மறு வார்த்தையே கிடையாது. நம்மளோட டாட்டு வீடியோவில் இன்னைக்கு தளபதியை பற்றி பேசுறதுக்கு பெரிய ஒரு ரீசனாக இருக்கும். நம்ம தளபதி விஜய் அண்ணனை பற்றி பேசணும்னா ஒரு ரீசன் கண்டிப்பாக இருக்கணும்ல. அது வந்து அந்த ரீசன் வந்து சாதாரண ரீசன் கிடையாது. ஆக்சுவலாக இந்த வாய்ப்பு வந்து எனக்கு கிடைச்சது வந்து ரொம்ப எமோஷனலான ஒரு டச்சு தான். ஏன்னா நான் வந்து இதுக்கு முன்னாடி நிறைய பேரோட ஃபோட்டோஸ் டேட்டு போட்டிருக்கேன். ஆனால் தளபதியோட ஃபேஸை என்னோட லைஃப்பில் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட் டைம் போடுறேன். அதுதான் ஒரு வந்து உண்மையான விஷயம். இந்த டேட்டுவை போட்டுக்க போகிறவர் தளபதிக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு ஆள், ரொம்ப பிடிச்ச ஒரு ஆள், ஒரு ஃப்ரெண்டு. அவர் நீங்கள் படத்தில் பார்த்துருப்பீங்க, சேனல்ஸில் பார்த்துருப்பீங்க, மாநாட்டில் கூட பார்த்துருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு பர்சன் தளபதியோட ஃபேஸை டேட்டுவாக போட போறாரு. என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு தளபதி சொல்லியிருக்கலாம். உண்மையாவே தளபதியை அவரோட நெஞ்சில குடியிருக்க வைக்க போறாரு. பார்த்துடலாம். அண்ணா
ஹாய்,
ஹாய்ண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க?
எப்படிங்க?
சூப்பரா இருக்கண்ணா. தளபதியோட ஃபேஸ் டாட்டுவை போட போறோம், அதை நெஞ்சில போட போறோம்.
எல்லோரும் வந்து ஒரு ஒரு ஸ்டைலில் அவங்களோட ஷர்ட்டில் போட்டுப்பாங்க. பட்டு ஷர்ட்டில் போட்டாங்கன்னா அதை கழட்டிட்டு திருப்பி இது பண்ணிட்டு வேறு ஷர்ட் போட்டு அதே மாதிரி போவாங்க.
ஆமா
இப்போ அந்த உடம்பு கழட்ட முடியாது இல்லையா, அங்கே இருக்கணும்னு நினச்சேன்.
கண்டிப்பா
அதுக்காக தான் இங்கே வந்தேன்.
சூப்பரான விஷயம்ண்ணா. உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, பாத்துருவோம். இங்க
நல்லா செட் பண்ணுவீங்க, சூப்பராக இருக்கு.
அவங்களாம் கொஞ்சம் பழைய ஆட்கள்,
ம் ஆமாம்.
கொஞ்சம் எக்ஸ்பீரியன் ஆனவங்களும் இருப்பாங்க.
இந்த பையன் யார் தம்பி?
ஆ நம்ம ஃப்ரெண்டுண்ணா
இவன் ஒரு வேலை பார்த்தான் தெரியுமில்ல, ஒரு வேலை பார்த்தான்.
வேலை பாத்துறாரா?
என்ன இந்த படம் வந்து கோட்டு வந்துச்சுல்ல, அதில் வந்து இவன் பேசுகிற மாதிரி வருது.
அப்படியா? ஆமா.
திடீர்னு பேசுகிறான். அந்த இதில் வந்தவுடனே அந்த ஃபஸ்ட்டு அந்த மூஞ்சி அப்படி கைட்டு அடிப்பார் யார்? நம்ம தாடி பாலாஜி அண்ணா அப்படின்ட்டான். அது வைரலாக போகுது. எனக்கு ஃபோன் பண்ணி மாகாப்பா சொன்னான், மாமா உங்களை ஒருத்தன் பேசுகிறேன், அவன் கோட்டில் சண்டை போடுறீங்களா மாமான்றான். நான் போடவே இல்லையாடா அப்படின்னு. வீடியோ பெரிய வைரலாக ஆச்சுங்க. இந்த இவன் பண்ணது இந்த பையன் பண்ணுது. ஐயோ யாரு யாருன்றான் ரெண்டு மூணு வாட்டி. அவர் நானே பார்க்குறேன் வீடியோவை. யாரும் சொல்ல போகிறேன் சார், நம்ம தாடி பாலாஜி நான் பக்கீரிச்சு.
ஆ இப்போ ஃபேஸை வச்சுட்டு நான் தளபதியோட ஃபேஸை வச்சுட்டு கீழே வந்து கொடி இருக்கும் போட்டுருவோம்.
என் நெஞ்சில் குடியிருக்கும்
அதான் பெருசாக போட தானே நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குதுங்க. பட்டு அவர் மூஞ்ச நானே பார்க்க முடியல.
சரி, இதுக்கும் இதுக்கும் நடுவில் ஒரு சைஸ் எடுத்துக்கலாம்.
ஆ அதான் நான் சொல்கிறேன்.
இதுக்கும் ம்
இல்லை ரொம்ப பெருசாக.
ரொம்ப பெருசாக இருக்குங்க. ஆனால் பெருசாக போட்டதா டீட்டெயில் தெரியும் ஃபியூச்சர் வரைக்கும்.
ஓஹோ, இல்லை இது வரைக்கும் வந்துடும்ல அசிங்கமா.
நம்ம சின்ன சின்னதாக போட்டு இவ்வளோ தூரம் வந்துடும். இந்த ஜஸ்ட் இவருக்காக ஒதுக்கப்பட்டதுன்னு ஆயிடும்.
என்ன தாம்பரத்தில் ஏதாவது லேண்ட் விற்கிறான்.
நெஞ்சில குடியிற குதிரை ஜஸ்ட் ஒரே ஒரு ஒன் பிஹெச்கே குதிரை
இல்லை இதுக்கு இதுக்கு இல்லை இதுக்கு இதுக்கு நடுவில் இதான்
வயிறு வயிறு வரைக்கும்
நடுவில் ஒரு சைஸ் போட்டுக்கலாம்.
சரி.
விஜிபி ஷூட் பண்ணும்போது முன்னாடி நாள் வந்தாங்க.
அண்ணா
ம் அங்க அவ்வளோதான் தங்க. இதுக்கு மேலே குறை சொன்னேன் வாயில குத்துவேன்.
பக்காவாக இருக்குண்ணா.
Okay okay.
Okay
கரெக்டாக ஆனால் பிளாக் நைட்டில் பண்ணிடலாம். இந்த இடம் மட்டும் ஏஐ பண்ணும்போது இதுவாக இருக்குது. நம்ம அதை லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பேக் ட்ராப்லாம் வச்சுட்டு பக்காவாக பண்ணிடலாம். குடிக்கும்னு போடல, என் நெஞ்சில் குடிக்கும்.
வேணாம் வேணாம் வேணாம். ஐயோ சாம
இல்ல அவன் வீடியோ பண்றானே அவன் சும்மா.
பார்த்துக்க சாம.
ப்ரோ அதெல்லாம் பண்ணாத.
இது இல்லடா பண்ணலாம்.
ஒருத்தன் கேட்குறான், கொஞ்சம் ஒருத்தன் கேட்குறான், தலைவா அது கேட்ட கூட பரவாயில்ல தலைவா, தலைவர் வண்டி உங்களுக்கு கொடுத்துட்டாரான்றோம்.
நான் வாங்கிட்டீங்களா ரோல்ஸ் ராய்ஸ்?
ஏண்டா பைத்தியமாடா உங்களுக்கு, அவர் வண்டி எனக்கு கொடுப்பாரா?
அண்ணா ஆனா நீங்க கேட்டா தருவாருண்ணா கண்டிப்பா.
இந்த பாருங்க இப்போ இவன் மைக்கம் போட்டு விட்டான்.
அதான் அதான் மன்னன் படம் தான். டக்கு டக்குன்னு எடுத்து பாவமா.
சந்தோஷ் அவன் மைக்கம் போட்டான்.
என்னடா மனித வெடி குட்டா செட் பண்றீங்க ஆளை?
அண்ணன் போட்டோ வந்துடும் நம்ம ஸ்டுடியோல. பெருசா வேணும் அண்ணன் போட்டோ.
அண்ணன் போட்டோ தான் மெயினா இங்க வச்சிடறேன். அது ஆக்சனோட கொடியை போடுன்னு
ஆ
என்ன உங்களோட புரிய
பாவம் நைட்டு ஃபுல்லாக இருந்துட்டு நமக்காக காலைல ஓடி அது பெரிய விஷயம்.
ஏன் இல்ல கீழே இருந்தாலும் கரெக்டா இருக்காது.
குட்டியா இருக்குமான்னு பார்த்தேன்.
அதான் இல்லை தங்க, நான் சொல்கிறது என்ன, ஜஸ்ட் ஒரு ஐடியா கேட்குறேன் உங்களை.
ஏன்னா இது
இது போடுறோம்ல, இவர் சொல்கிற மாதிரி பிரதர் சொல்கிற மாதிரி இதில் இப்படியே வந்துட்டேன் என்னன்னு கேட்குறேன்.
அது அது ரொம்ப பேனர் கீழே வச்ச மாதிரி இருக்கும்ண்ணா. ஒரு மாதிரி கிராஸாக ஆடி போட்டதான் ஒரு
அது நீட்டா போகும்.
ஓ
ஒரு ஆர்ட் மாதிரி இருக்கும். டாட்டை வச்சு ஒரு ஆர்டின் போட்டுடலாமா?
ஆ
அது ரொம்ப ஓவராக இருக்கும்ல,
ஒரு மாதிரி லவ் ஆயிடும்.
ரொம்ப ஓவர் ஆகிட்டேன் அது.
ம்
அது பிளாங்கா இருக்கும் அங்க. அதுக்காக தான் அவர் அங்க போட்டா
அப்படியா?
அப்படி இல்லைன்னா என் நெஞ்சில் குடியிருக்கும்னு போட்டு இந்த
ரெண்டு டாட்
கட்சி கொடியா
இது நெஞ்சு நினச்சா செவுரு நினச்சா
வருமே ப்ரோ. அப்படி இல்லைன்னா டாட் மாதிரி வச்சலாம்.
டாட்.
குடியிருக்கும் அத்ததை அவங்க கன்னியூ பண்ணிப்பாங்க. இந்த க்ரீம் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுன்னா ஒன்றும் பண்ணாது. இல்லை நான் வலிக்காம இருக்கணா?
நம்ம நம்ம இவ்வளோ கலராக இருக்குமான்னு இப்போ தான் தெரியுது ப்ரோ.
ஆ நான் தாடியை சேவிங் பண்ணி பாருங்கண்ணா,
வேணாம் கம்முனு இங்கேயே ஓட்ட போகிற.
கலரா தெரியும் பல பலன்ட்டு.
ஐயோ தம்பியோட வெளியே வந்தால் மாட்டி விட்டு ஓட்டுவார்னு நினைக்கிறேன்.
ஸ்ட்ரெயிட்டாக ஆ அப்படிலாம் அதெல்லாம் நார்மலா
அது நான் பண்ணடா அதுவா.
ஹெட்டு ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க.
இது உங்களுக்கு யூஸ் பண்ணுற நீடில்ஸு எல்லாம் புத்தம் புதியது, புதிய நீடில். அதுக்கப்புறம் எக்ஸ்பைரி டேட்டும் வந்து கரெக்டாக இருக்கும்.
ஓகே.
இப்போ த டப்புன்னு தளபதிக்காக உயிரே கொடுன்னா குத்துறீங்களாண்ணா?
சீரியஸாக கேட்குறியா?
ஆ சீரியஸாக கேட்கண்ணா. திடீர்னு உயிர் கொடுக்குற மாதிரி சுச்சுவேஷன் பட்டுன்ட்டு யோசிக்காம ரெடி.
ம் ம் அவர் எங்க என்னோட ஒரே டாக்டர் அவர் டேக்கர் பண்ணிட்டான்னா உடனே பண்ணிக்கோ.
கண்டிப்பாக பண்ணிக்காம எப்படிண்ணா பண்ணுறோம்? அதனால வந்து ரெடி. இந்த வார்த்தை தானேண்ணா.
போகிறதுக்கு முன்னாடி ஏன் இவ்வளோ கேட்குற? இந்த மிஷின் இதுக்காக வாங்குறதோ?
ம்
இந்த மிஷின் இதுக்காக வாங்குறதோ?
இன்னைக்கு வாங்கினதா?
இந்த மிஷின் இதுக்காகவே பண்ணுறதா இப்படி?
டேட்டுக்காக.
ம்.
ம் இது ஒயர்லெஸ்னா மேட் ஃப்ரம் பார்த்தீங்கன்னா எத்தோப்பியா, யூரோப்லேருந்து.
ஓ ஆமாம் ஆமாம். ஓ
அது
இது நீங்கள் அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க?
ஆர்டர் போட்டால் வந்துடும் ஷிப்பிங்.
ஆர்டர் விட ஓ ஆர்டர் விட வந்துடும்.
ம் ஆல் ஓவர் என்ன வேணும்னு சொல்லுங்கள், எல்லாமே வரையலாம்.
ம் இப்படி சுற்றி பாத்தி கட்டுற அளவுக்கு
ஆப்ரேஷன் வலி தானா?
இல்லை.
ஏன்னா அதில் தான் நம்ம ஃபேமஸ். அதனால தான் வழியில் உங்களுக்கு அப்படிலாம் இல்லையே, இவருங்க வலிக்கிற மாதிரி போகிறப்போ.
ஏ என்னப்பா
ஆனால் இப்போது ஃபஸ்ட் டைம் நான் தளபதியை பார்த்தோன்னே எனக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸ் இருக்கும். இப்போது நீங்கள் நடிச்சிருக்கீங்க கூடியே, ஃபஸ்ட் டைம் அண்ணன் அண்ணனை பார்த்தோன்னே தளபதி கூட நடிக்கிறோம், அப்போ நீங்கள் என்ன பேசுனீங்க, என்ன இருந்ததுண்ணா உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருந்தது?
அதாவது அந்த வாய்ப்பே பெரிய வாய்ப்பு தான். அவர் பார்க்க வந்து ஃபஸ்ட்டு பேசவே வரல அவர்கிட்ட, அப்படியே அவரையே பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ம்
அப்புறம் என்ன எதுவும் எதுவும் கே எதுவும் பேசணுமா கிட்ட அப்படின்னாரு. ஒன்றும் இல்லை சார் அப்படின்னேன். அதுக்கப்புறம் அவர் சின்ன சின்ன விஷயம் பண்ணுவார். அதாவது இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல கேமராவில் அவர் சிரிக்கிறது, பிஹைண்ட் the camera பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சிரிப்பார்.
ம்
ஒரு சின்ன விஷயமா இருக்கும், அதுக்கு வந்தும் சிரிப்பார்.
என்ஜாய் பண்ணி சிரிப்பார்.
ஆமாம், என்கிட்ட ரொம்ப பிடிச்ச அவருக்கு வந்து அந்த டைமிங்கில் நான் பேசுவேன்ல, அது ரொம்ப பிடிக்கும் அவருக்கு.
ஆ ஓகே. ம் ம் ம்
பயங்கரமாக சிரிப்பார், இது பண்ணுவார். மேடை நாடகத்துலேருந்து படத்துக்கு ப்ரொமோஷன் ஆகிறோம். ஃபஸ்ட்டு படமே அவர் படம் தான். வரும்போது நம்ம ஒரு கருத்தை சொல்லாமா, இது எதாவது பஞ்ச் சொல்லாமா, இல்லை இதாகிடுமான்னு அது கேட்கும் போதே கேட்பார்.
சொல்லாமா எப்படி
நடுவில் நீங்கள் எதுவும் சொல்கிறீங்களா, சொல்கிறதே சொல்லுங்கள் அப்படின்வார்.
அந்த மாதிரி ஆப்ஷன் கொடுப்பாரு.
ஆ கொடுப்பார் கொடுத்துருக்காரு.
அது
ஏன்னா எங்கள் கூட நடித்ததில் இன்னொரு ஒரு மிகப்பெரிய நடிகர் வந்து சார்லி.
ம்
அவருக்கு ஃப்ரெண்டாக நடிக்கிறோம். அதாவது தளபதிக்கு ஃப்ரெண்டாக நடிக்கிறோம். சார்லி சார் சீனியர் மோஸ்ட், அவர் ஃப்ரெண்டாக நடிக்கிறோம். அந்த படத்தில் வந்துட்டு நம்ம அறிமுகம்.
ம்
அதில் சில சில தலைக்க தயக்கம் இருக்குல்ல, இதை சொல்லாமா வேணாமான்ட்டு. சொல்லுங்கள், எதாவது ஐடியா இருந்தால் நல்லா சொல்லுங்கள் அப்படின்னாரு. அவர் சொன்னால் கூட சார்லி சார் சில விஷயம் ஒத்துக்கணும்ல, சீனியர் மோஸ்ட்னால.
கண்டிப்பா
அவர் சொல்லுவார், பாலாஜி எதாவது நல்லா சொல்கிறதா இருந்தால் சொல்லு, இப்போ பேசிக்கலாம் அப்படின்னு.
சொல்லலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த படங்கள் நடிக்கும் போது ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டீங்க.
ஒரு வாட்டி என்னாச்சு, அவர் சார் வராது ஸ்பாட்டுக்கு. சார் கொஞ்சம் டயட்டில் இதாக இருப்பார்.
ம் ம் ம்
சார் எப்பவுமே டயட் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுவார். வராரு, வந்தோடனே சார்ல சொல்கிறாரு, Vijay you lost your weight அப்படின்னாரு. நான் வந்தேன், அண்ணே நான் அப்படின்னேன். You lost your ஷேடோன்ட்டு போட்டார். விஜய் சார் ஷேடோவே போச்சு அப்படின்னு அந்தளவு உள்ளே இருக்கு.
You last year.
பயங்கரமாக சிரிப்பார். அதே மாதிரி அதுக்கப்புறம் இன்னொரு மெகா நடிகர்னா இவர் ரகுவரன் சார்.
ம் ம் ம்
அவர்லாம் பேசவே இல்லை, அப்படியே அவரே பாருங்க. அவர் அந்த சிகரெட் பிடிக்கிற ஸ்டைலு, ஐயோ ஐயோ அந்த சிகரெட் பிடிக்கிற ஸ்டைலு, உட்கார ஸ்டைல கிட்டத்தட்ட உங்களை மாதிரி தான்.
அவர் ஒரு யூனிக்கு.
உள்ள ஒரு பனியன் போட்டுக்காரு, சட்டைகள்லாம் கழட்டி விட்ருவாரு. கழட்டி விட்டு எப்பயுமே ஆ இல்லை, அவர் ஜென்ரலாகவே அப்படி தான் இருப்பார்.
நான் பனியன் போடல, அவ்வளவுதான். ம்
ஷூட்டிங்குடைய காஸ்டியூம் இல்லை, ஜென்ரலாகவே அப்படி தான் இருப்பார்.
யாரடி நீ மோகினி அவரது கிடையாது, அவர் வேற, மார்க் ஆண்டனி தான்.
அதெல்லாம் அது ஏங்க ஆனானப்பட்ட சூப்பர் ஸ்டார் சொல்கிறாரு. பாட்ஷா படத்தில் வந்து ரஜினிகாந்த் சார் ஹீரோவாத விட வில்லன், ஆப்டான வில்லன்னு ரகுவரன் சார் தான். நீங்கள் வேறு யாரும் போட முடியாது.
ம் இப்போ கூட நிறைய நடிச்ச ஹீரோஸ்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, தளபதி வந்து பயங்கரமா கிண்டல் பண்ணுவாருப்பா, கலாய்ப்பாரு அப்படின்னு.
பயங்கரமாக பண்ணுவார்,
உங்களுக்கு கலாய்ச்சிருக்காருங்களா?
கலாய்ச்சிருக்காரு. சில சுச்சுவேஷனில் என்னை வந்துட்டு இது பண்ணி விட்டுட்டு வேடிக்கை பார்ப்பார். எப்படி சமாளி ஆ எப்படி எப்படி சமாளிக்கிறான் பார்ப்போம்லாம்.
லைட்டா டெஸ்ட் பண்ணி விட்டியா?
அந்த அந்த கேங்லேயே அதிகமாக அவர்கிட்ட மாட்டினாலும் நான் ஒரு ஆள் தான். சஞ்சீவ்லாம் கூட போயிடுவார், ஸ்ரீநாத்லாம் கூட வருவார், நம்ம தான் மாட்டிக்குவோம் கரெக்டாக.
ஏன்னா நம்ம நல்லா ஜோக் பண்றோம்ல,
கூடயே இருப்போம். இல்லை என்னென்னா எனக்கு மிகப்பெரிய இது என்ன கிஃப்ட்டு என்னென்னா, ஷூட் முடிச்சுட்டு அவங்கவுங்க போயிடுவாங்கல்ல, பட் நமக்கு கிடச்ச மிகப்பெரிய இது தலைவர் கூடயே போய் விட்டுட்டு, தலைவர் வீட்டில் விட்டுட்டு என்ன தேவை தலைவர் கூடயே இருந்துட்டு வருவேன். அந்த ஸ்பேஸ் எனக்கு கொடுத்தார்.
ஒரு ஒரு பர்சனல் டிரைவர் மாதிரி.
அவ்வளோ ஆமாம், அவர் ஒரு அவ்வளோ பெரிய ஸ்பேஸ் கொடுக்கும்போது இந்த ஸ்பேஸ் ரொம்ப சின்னது தான்.
சின்னதுதான்
ஹெல்ப் பண்ணுறது பெருசாக யாருக்கும் தெரியாது.
கண்டிப்பா காட்டிக்கிறது இல்லை.
நிறைய ஹெல்ப் பண்ண கண்டிப்பாக.
இப்போ இவ்வளோ ஜோவியலான ஒரு ஜாலியான தளபதியை பார்த்துட்டு இன்னைக்கு தமிழகத்தோட தளபதியா நீங்க பார்க்கும்பொழுது ஒரு சேஞ்சஸ் எப்படி இருக்கு?
டிரான்ஸ்மிஷன், அந்த டிரான்ஸ்மிஷன்னா நான் நான் வந்து அப்போ ரசித்தேன், இப்போ தொண்டனாகிறேன், அதான் உண்மை. அப்போ ரசித்தேன் வரேன்.
அப்போ ஒரு ரசிச்சு ஆ
ஆமாம், நீங்கள் சச்சின்லாம் ஒரு அழகான விஜயை பார்த்துருப்பீங்க. எப்படி நான் படத்தில் நடிக்கும்போது சொல்லும்போது விஜய் அப்படின்னு கூப்பிட்றேன் அவரை.
ஆமா
இப்போ நான் இங்கே இந்த பக்கம் பேசும்போது தலைவர் தான் கூப்பிட்றேன்.
ஆமா.
ஆமாம், ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல.
ஸோ அண்ணன் இப்போ தலைவர் தளபதி.
ஆமாம், ஒரு வாட்டி ஏஜ் கேட்டார், அவரோட ஒரு வயசு பெரியவன் நான்.
ஆ இருந்தாலும் கம்மியா சொல்லிட்டீங்களா?
உங்கள் உங்கள் வயசு உங்கள் உங்கள் வயசு அப்படின்னாரு. டப்புன்னு கேட்கும்போது கேட்டார், உங்கள் உங்கள் ஏஜ் அப்படின்ட்டாரு. நம்ம ஏஜ் சொல்கிறோம். அண்ணா என்ன நான் முன்னாடியே சொல்லன்னாரு. ஏங்க நீங்கள் அப்படியே போட வேணா கொடுங்க, அதெல்லாம் வேணாங்க சும்மா. அவர் எப்படியே போனா தெரியுமா அண்ணா அப்படின்னு வரல, அக்கௌண்ட் முடி பண்ண வரல, அந்த மாதிரி பண்ண அண்ணா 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 இல்லை இதை பண்ணால் அவரோட அவன் வடிவ சரி என்னடா இது பணிவுன்னு ரொம்ப பணிவாக இருக்கான் என்னடா.
சச்சின் பத்துல உங்க கரெக்டா இருக்குதுங்களாடா, வா வா ஆ நகரத்தை போட்டல நான் நச்சுரு. அந்த மாதிரி
இப்போ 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 உன்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஒரிஜினல் வயசு தெரியும்.
நிறைய பேர் மெமரி கிரியேட் பண்ண சொல்லுவாங்க, நீங்க பயங்கரமான மெமரி கிரியேட் பண்ணுங்க.
அதான் அதான்
இல்லை இல்லை, நிறைய பேர் வந்து மெமரி கிரியேட் பண்ணுவீங்க, ஃபியூச்சரில் உதவும், வயசான காலத்தில் உதவுன்னுவாங்க.
இது மெமரிஸ் தான். இப்போ நீங்கள் பண்ணுறது மெமரிஸ் தான்.
கண்டிப்பா.
இன் ஃபியூச்சர் நான் இன்னொரு அஞ்சு அஞ்சு வருஷம் கழிச்சு சொல்லுவேன், யார் போடாங்க ஒருத்தன் போட்டான்ப்பா, போட்டும்போது ஃபுல்லாக கலாச்சினே போட்டான்ப்பான்னு.
ஆனால் பயங்கரமான இன்னொரு மேட்டர் சொல்லிட்டோங்களா? இது வந்து யூஸ்வலாக எங்களோட டைலாக் தான். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி மாற்றி மாற்றி சொல்லுவோம். உங்களுக்கு ஒரு மாதிரி சொல்லணும் பாருங்க. காலம் ஃபுல்லாக வந்து எது வருமோன்னு தெரியாது. இப்போ போட்ட மெமரியும் நம்ம டேட்டு வந்தால் வரும்.
நிச்சயம் நிச்சயம்.
கல்யாணம் பண்ணவங்க வர மாட்டாங்க, நம்ம பெத்தனவங்க வர மாட்டாங்க, நம்ம அம்மா அப்பா வர மாட்டாங்க, தளபதியும் நானும் தான் வரணும்.
இன்னொரு விஷயம் என்னென்னா, இது எனக்கு தோணுது இப்போ எப்படி எனக்கு இந்த தாட் வந்துச்சுன்னு தெரில. பண்ணணும், ஏதாவது ஒன்று ஒன்று பண்ணணும்,
எல்லாம் கழுத்துல இருக்க அந்த சிவன் தான், எல்லாம் சிவன்.
ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினச்சா அந்த ரெண்டு நாள் அப்படி ஓடிச்சு. போன உடனே தான் எனக்கு தெரு வெல்விஷன் ரெண்டு மூணு பேர் இருப்பாங்கல்ல, அவங்ககிட்ட கேட்டேன்.
ம் ம்
எல்லாருமே சாக்கானாங்க. எப்படி நெஞ்சில் குத்த போறீங்களா? கையில் குத்த ஓகே, நெஞ்சில் எப்படி பாலாஜி? பரவாயில்ல சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எமோஷனலான விஷயம்னா காசு பணம் சம்பாதிச்சிக்கலாம், எல்லாமே அழிஞ்சிரும். ஆனா இது பெரிய விஷயம்.
ஆனால் ஒன்று இப்போ எனக்கு தோணுது என்னன்னா, அன்றைக்கி அவ்வளோ பெரிய மாநாட்டில் அத்தனை பேர், எத்தனை பேர் நமக்காக வந்தாங்களான்னு லைட்டாக கண்ணீர் இருந்துச்சு. எனக்கு தோணுது, கூப்பிட்டு பேசுனான்னா கண்டிப்பாக இதை பார்த்துட்டு அவர் கண்ணில் லைட்டாக டியர்ஸ் வந்தால் இதை விட வேறு சந்தோஷம் வேறு எதுவும் கிடையாது.
கண்டிப்பா காட்டுவீங்களே.
ஷோர்.
சரி ஓகே. நான் இப்போ வந்து நீங்க கட்சியில என்ன போஸ்டிங்லண்ணா இருக்கீங்க?
ம் இந்த அந்த இதில் இல்லை.
அடிப்படை உறுப்பினர், நிர்வாகி எதுலேயும் கிடையாது. ஒரு கட்சிக்கு வந்து ஒரு தளபதிக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டர், அவ்வளோதான்.
அவ்வளோதான் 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 அவ்வளோதான்.
அந்த மாதிரி தான் இருக்கீங்க. பரவாயில்ல. இதுக்கப்புறம் இல்லை திடீர்னு யாராவது சொல்லுவாங்களே, ஆ பாலாஜி அண்ணன் வந்து இப்போ போஸ்டிங் வாங்குறதுக்காக டாட்டு போட்டாருப்பா
அதுக்காக போடவே இல்லையே.
அப்படின்னு சொல்லுவாங்களே, அவங்களாம் என்ன சொல்ல விரும்புறீங்க?
நீங்கள் அந்த நீங்கள் அந்த பீரியடு கூட தான் இவர் புரட்சி தலைவருடைய டேட்டு போட்டிருந்தாங்க நிறைய பேர்.
கூப்பிட்டு போஸ்டிங் கூட்டுருவா,
உடனே கொடுத்து கொடுத்துருவாங்களா? அதெல்லாம் கிடையாது. அவரை பிடிக்கும்.
அவ்வளோதான்.
என்ன
அந்த பேப்பரு ஒரிஜினல் பேப்பரு பார்த்து போடுறதுக்கு
ஒரு நிமிஷம் கட் பண்ணிக்கோங்க. என்ன என்ன ப்ரோ?
ஏ இது ப்ரோ இல்லை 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 அது விடுங்க.
வெளியே இதுவா?
ஒரே ஒரு இது மட்டும், இது என் நெஞ்சில் குடியிருக்கும் அது போடுறோம்ல, அது எண்ணுக்கு வந்து இன்னும் மூணு சொல்லி இன்னும் வருமா, ரெண்டு சொல்லி இன்னும் வருமா?
ஆமாம். அப்பா நீ முதல்ல அதை பார்க்கல. நீ
அது பேச்சாகல அப்படியே விட்டேன். அது
எப்படி அவ்வளோ கேர்லெஸ்ஸாக என்னப்பா நீ
ரெ- ரெண்டு சுழி தான் ப்ரோ வரும்.
காட்டுங்க இந்த பேப்பரில். இல்லை நீங்கள் ஸ்டார்டிங்லேயே டிசைன் காட்டும் போதே பார்க்கலையா? அதில் மூணு சொல்லி தானே போட்டிருந்தேன், சொல்லியிருக்கலாம்ல.
மாற்ற முடியுமாண்ணா? எப்படி டேட்டூ போட்ட பிறகு எப்படி மாற்ற முடியும்?
எப்படி மாற்றுவீங்க?
இல்லை, அது தமிழில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆச்சுன்னா தப்பாக இருக்கும்ல, அதுவும் டேட்டூ வேறு.
நீங்களும் பார்க்கலையாண்ணா?
இங்கே தானேப்பா போட்டுக்கிற.
இல்லை அப்படியே பேச்சு வாக்கில் வந்து இது போட்டுருக்கேன் நான். இந்த எண்ணு வந்து மொபைல் நம்பருக்கு வருமா? அந்த எண்ணு வந்துருமோ?
ம் அந்த எண்ணம்.
ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, கீ அது லைட்டாக கீறி விட்டுடலாம்.
ஏடா கீரி விட்றேன் பாம்பு விட்றேன்னா இப்போ சொல்கிறீங்களே எப்படி?
சரி இன்னும் அது என்ன கோவப்படுற? அது சின்னதாக பிளேடு வச்சு எடுத்து விட்டா போதும், சின்ன இன்னு தானே
சின்ன எண்ணுக்கு பிளேடு போடுவேன், பெரிய எண்ணா இருந்தால் கத்தி போடுவியா?
அது. அந்த அந்த இடம் மட்டும் லைட்டாக அப்படி பிளேடில் தூக்கி விட்டுடலாம். அது காயம் ஆச்சுன்னா, அது காயமாக இருந்ததுன்னா கூட சரி பண்ணிக்கலாம் நம்ம.
எப்போ நீ உடம்புல போடுற பேப்பரில் போடல, என்ன தூக்கி விட்டலான்ற?
கூகுளில் பார்க்குறேன்.
சரி இல்லைன்னா பிளாக் பண்ணிடலாமா? கருப்பச்சிடலாம் ஃபுல்லாக.
அப்போ நெஞ்சில் குடி இருக்கும்னு இருக்கும், எண்ணு இருக்காது. எண்ணு இல்லாமல் நெஞ்சில் குடி இருக்கும் அப்படி வச்சுக்கலாம்.
ஏதோ ஒன்று பண்ணி தொலை.
சும்மா காமெடி பண்ணேன், நீங்கள் தான் நீ காமெடி பண்ண காமெடி பண்ண ஏ நல்லா காமெடி பண்ணுவார்ப்பா பாலாஜி அண்ணன், அதனால அவர் காமெடி பண்ணி விடலான்னு சொன்னார். அவங்களே மெய் மருந்து அவங்க காமெடி பண்ணிட்டு சிரிக்க ஆரம்பிப்பாங்க. அப்போல்லாம் பட்டு இல்லை கொஞ்ச நேரம் மூஞ்சி உடல சும்மா தான் பண்ணேன். நிஜமாக வரக்கூடாத விதத்துல வந்து மாட்டிட மாறா. நேற்று வந்து நெதர்லாண்டு அந்த கிளைண்ட் என்ன பண்ணிருக்காங்க, அந்த லேடி ஸ்ரீலங்கன்னு நெதர்லாண்ட்லேருந்து வந்துட்டு ஸ்ரீலங்காவில் போயிட்டு கார் ஓட்டியிருக்காங்க. அவங்க கார் எடுத்து ரோட்டில் போயினே இருந்துருக்காங்க. அங்கே நில அந்த மழை தண்ணிலாம் தேங்கிலாம் இருக்கும்ல, தண்ணி தானே அப்படியே எடுத்துகிட்டு போய் ரோடை விட்டுட்டு ஏரியில் விட்டுருக்காங்க வண்டியை. ஏரியில் விட்டு முழுகி போயிட்டு வண்டி டோர் திறக்க முடியாம அப்புறம் இறங்கி கார் மேலே நின்றுட்டு ஹெல்ப் ஹெல்ப் கத்திருக்கிறாங்க. நைட் டைம் யாரும் இல்லையா, யானை வேற கத்துதா. இப்போ ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி நியூஸ்ல வந்துருக்கு, ஸ்ரீலங்கால வந்துட்டு முருகை தான் காப்பாத்தினாரு டேட்டு போட்டு போயிருக்காங்க.
ஐயோ,
அதை நம்ம அப்படியே சொல்றோம். அப்போ முருகர் டேட்டு போட்டுக்கோங்க, உங்களை எல்லா சூழ்நிலையும் காப்பாற்றுவார். ரோகரா.
தண்ணிக்குள்ள விழுந்தா தப்பிச்சு வந்துடலாம்.
ஆமா, தண்ணிக்குள்ள போனாலும் தப்பிக்கலாம். அடுக்கு ஹெச்டோ டேட் ஸ்டுடியோ. முருகரின் பிள்ளை ஒருத்தர் தான் அவர் ஹெச்டோ டேட் ஸ்டுடியோவில் அமைஞ்சக்கரில் இருப்பார், வந்து பார்க்கலாம். நீங்கள் இவ்வளோ நேரம் பேசிட்டு இருப்பாங்க. சாப்பிட்லான்ற டைமில் தான் ஆர்வமாக செய்வோம். அது எல்லார்கிட்டயும் இருக்குது. பசங்க வேலையை செய்ய மாட்டானுங்க. சரிடா சாப்பிட்டு சீர் ரெடி ஆகும்டா. ஆ சரிண்ணா. அது இன்னும் இன்னும் சாப்பிடல. இல்லைண்ணா இது முடிச்சுட்டு
ஃப்ரீயாக சாப்பிட்றேன்.
என்னண்ணா முடியலையா?
ரொம்ப.
ரொம்ப அது போனில் எலும்பா இருக்கீங்க. இல்லை அந்த முடி கொஞ்சம் டார்க்காக இருக்குது, அதனால எலும்பு
பிரெக்னன்சி டைம்ல பக்கத்துல இருந்து புடிச்சுப்பாங்க தெரியுமா?
அந்த மாதிரி பிடிச்சின்னு இருக்காரு.
புஷ் புஷ் அந்த மாதிரி.
குழந்தைங்க உண்மையாகவே புடிச்சு தான் பண்ணேன். இப்போ எல்லாமே கூட ஒரு குழந்தை வந்து எடுத்து வச்சிருவான்.
அண்ணா பாருங்க, நான் மைக் எங்கே வச்சிருக்காரு பாருங்க, வயிற்றுல வச்சுக்கிறாப்புல.
நான் ஒரு ஒருத்தன் ஈ எதை மேலே உட்காந்து
இன்னும் ஒரு வெறியா வந்தாரு காலில். ஆ வாப்பா அப்படின்ட்டு ஒரு எனர்ஜி.
தம்பி
இப்போ போதுப்பா அப்படி ஆயிட்டாரு.
என்ன வழி
வரல.
வலி இருந்து வலியை தாண்டி வந்து
இருந்தாலும் ஒரு அஞ்சு ஹவருன்றது ஒரு கஷ்டமான விஷயம் இல்லை. அஞ்சு ஆறு மணி நேரம், எத்தனை ஹவர்?
அஞ்சு மணி நேரமா?
ஆல்மோஸ்ட் ஆறு மணி நேரம்.
ஏழு
மணி ஏழு ஏழு
ஆறு
மணி நேரம்.
மணி ஆக
ஏழு மணி நேரம்.
ஏழு மணி நேரம்.
போகுது, ஏழு மணி ஆக போகுது.
செவன் ஹவர்ஸ் அடி அடின்னு வச்சாங்கப்பா போட்டு. ஆனால் அந்த அடியோட இடி இப்போ தெரியும். ஓகே, டேட்டு வந்து ஃபைனலாக போட்டாச்சு. இது அந்த ஹாப்பியான ஒரு மொமெண்ட்டாக நம்ம ஒரு ஜாலியாக அப்படி போனாலும் தளபதின்ற ஒரு பாசத்தோட கலந்து மொத்த அன்பையும் காட்டியிருக்கோம். அண்ணன் வந்து இந்த இதய கூட்டை கொடுத்துருக்காரு தளபதிக்கு. எப்படி நான் ஃபீல் ஆச்சு? எந்த அளவுக்கு இந்த பெயின்லாம்?
பெயின் டேட்டு குத்துனா பெயின் இருக்க தான் செய்யும், அது இல்லாமல் இருக்காது.
ஓகே,
அதை தாண்டி வந்துட்டு பெயின் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம யாரை ரொம்ப லவ் பண்ணுறோமோ அதனால் வந்து ஒரு பக்கம் வலி தெரியல.
அவங்களுக்காக வழி தெரியாது.
அந்த வலி தெரியாததுக்கு இன்னொரு ரீசன் ஃபஸ்ட்டு தளபதி, அடுத்தது வலி தெரியாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஒரு ரீசன். ஏன்னா நீங்கள் ஏதோ ஒன்று பேசிகிட்டே இருக்கீங்க. சில பேர் டேட்டு போனால் ரொம்ப சீரியஸாக இருப்பாங்க. நீங்கள் ஏதோ ஒன்று பேசிகிட்டே இருக்கீங்க, அதுலேயும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணோம்.
கண்டிப்பாக நான் ஏழு ஹவர் எங்களுக்கு டேட்டு போட்டதும் வழி தெரியல, பேக் பெயின்லாம். ஏன்னா நீங்கள் காமெடி பண்ணிருந்தது
அப்படிலாம் ஒன்றும் இல்லை உங்களை. இல்லை இல்லை, ஏன்னா வந்துட்டு நீங்கள் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணுறீங்க, அந்த பெயின் உங்களுக்கு தெரியும். சும்மா இல்லை, ரவுண்ட் அடித்து ரவுண்ட் அடித்து ஃபுல்லாகவே பண்ணதுனால இந்த பெயின் உங்களுக்கு இருக்கும்.
பாட்டுட்டு இருந்தோம். கண்டிப்பாக. ஸோ டேட்டோ நீங்கள் தளபதி கிட்ட காட்டிடுவீங்கன்னு நம்புகிறோம். அவரை கண்ணில் படணும், அது ஒரு
நிச்சயமாக என்னுடைய இதுபடி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக எந்த ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறதுனால நிச்சயமாக தலைவர் கூப்பிடுவார். கூப்பிடும்போது இதை பற்றி பேசும்போது நிச்சயமாக உங்களை பற்றி சொல்லுவேன்.
நன்றிண்ணா. பார்த்துடலாங்களா அவுட்புட்டு?
ஆ இது இதில் ஒரு விஷயம் கவனிச்சிங்களா?
பர்ஃபெக்டா? ஹாப்பியா?
எப்பயுமே வந்து தலைவர் வந்துட்டு எல்லா மேடையிலும் சொல்கிற ஒரு வார்த்தை, அதாவது வந்து என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு சொல்லுவார். ஒரு சின்ன சேஞ்சு, என் நெஞ்சில் குடியிருக்கும் என் தலைவா.
தளபதி.